ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அவங்க பாப்பா கோவமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பியாச்சு. சாயந்தரமாக தான் போகிறோம். சரி, அதுக்குள்ளே நம்ம போய் ஏதாவது ரெண்டு இடத்த சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம், அப்படியே ஒரு ஃப்ரெண்டோட கம்பெனிக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு. சரி, நம்ம போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். பாப்பா அவங்களாம் பாருங்கள். ஹாய் சொல்மா. இந்த சின்ன பொண்ணை மட்டும் சமாளிக்க முடியலை. யாராவது வேணும்னா கேளுங்க, அனுப்பி விட்றேன் உங்கள் வீட்டுக்கு. மூஞ்சியை பாருங்கள் எப்படி வச்சிருக்குன்னு. இப்போ வந்து நம்ம போய் சரி வந்ததுக்கு ஏதாவது வீட்டில் இருக்க போர் அடிக்குது. எல்லாருமே வேலைக்கு ஓடிடுறாங்க, யாருமே வீட்டில் இருக்க மாட்றாங்க. டிவியும் இல்லையா, பொழுதே போக மாட்டுது. அதனால நம்ம ரெண்டு ஏரியாவாவது சுற்றி பார்த்துட்டு வருவோம் போகிறதுக்குள்ளே. சரி வாங்க போகலாம். இங்கே வந்து எல்லாருமே வேலைக்கு போயிடுறதுனால நம்மளுக்கு போர் போர் அடிக்குது. யாருமே இல்லையா, நம்மளா உட்காந்துட்டு இருக்க எப்படியோ இருக்குது. சரின்னு சொல்லிப்பா காலகாலத்தில் ஊருக்கு கிளம்பணும்ப்பா, அதுக்கு நம்ம ஊரே பரவாயில்ல. இப்போ அப்படியே நம்ம கம்பெனிக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு அப்படியே ரெண்டு ஏரியா பரவாயில்ல. இன்னைக்கு கொஞ்சம் மோடமாக இருக்குது. மோடமாக இருக்கிறனால இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அதனால் போய் ஏதாவது சுற்றி காமிங்கன்னு சொன்னால் திருப்பூரில் என்ன இருக்குது சுற்றி காமிக்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்றுமே இல்லை, கம்பெனிதே இருக்குது, கம்பெனிதே சுற்றி பார்க்கணும்னு சொன்னார். சரி எதாவது பார்த்துட்டு வருவோம் வந்ததுக்கு, என்ன பண்ணுறது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காருக்கு எந்த வழியும் தெரியலையா. திருப்பூரில் இத்தனை வருஷம் இருந்திருக்கு, எந்த வழியும் தெரியலன்னு சொல்கிறாரு. எந்த வழியில போகிறது தெரியாம உட்காந்துருக்காரு. என்னதே பண்றது, இவரை நம்பி வேற நம்ம வந்தாச்சு.
இடம் வந்து மாறிடுச்சு பாப்போம்.
என்னதே மாறினாலும் சரி சூதானமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க. என் வீட்டுக்காருக்கு வழி தெரியாம நாங்க ஊர் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேவாவா ஊர் சுத்தி காமிச்சிட்டு இருக்கீங்களா எங்களுக்கு?
ஆமா.
ஐயோ நாங்க என்னங்க பண்றது, இவரை நம்பி வந்ததுக்கு. ஊர் சுத்தி காமிச்சிட்டு இருக்கா திருப்பூரை ஃபுல்லா. மறந்துருச்சான் எல்லாமே ஏரியா. ஒரு வழியா கம்பெனிக்கு வந்தாச்சுங்க. ஊர் சுற்றி காமிச்சு கம்பெனிக்கு கூப்பிட்டு வந்து இறக்கி விட்டாரு. சரி நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வீட்டுக்காரர் அவர் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்காரு. கீர்த்தனி, தானிஸ்ரீ, எப்படி இருக்கு கம்பெனிலாம்?
நல்லாதான் இருக்கு.
நல்லாதே இருக்கு. ஊர் சுற்றி பார்க்கணும் நல்லாதே இருக்கு. என்னாச்சு கிளம்பிட்டீங்க?
இல்ல, அவர் வீட்டுக்கு போயிட்டாரா, லஞ்சுக்கு போயிருக்காராம். வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் ரெண்டாவது கம்பெனிக்கு வருவோம்.
ஆ ரெண்டாவது வருவோமா?
ஆ
வீட்டுக்கு போயிட்டாங்களாம். ஐயோ வெயில் வேற அடிக்குது. சரி நம்ம அலைவோம், என்ன பண்ணுறது.
ஒன்றா வேலை பார்த்தவங்க அப்படின்னு சொல்லு.
அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது அவங்களோட ஒய்ஃபு பாருங்க.
ஆமாம், இவங்கெல்லாம் ஒன்றா வேலை பார்த்தவங்க. யாரு?
ஹாய் சொல்லிருங்கக்கா.
ஃப்ரெண்டோட ஒய்ஃப் நம்ம.
மாலை போட்டிருக்காங்க அவங்க. அவர் ஃப்ரெண்டு வெளியே போயிருக்காரு, நம்மளுக்கு ஏதோ வாங்கிட்டு வர்றாராம் சாப்பிட்றதுக்கு.
இவங்க என்ன போக வேணும்?
ஃப்ரெண்டு இவங்களாம் ஃப்ரெண்டு தான். ஒன்றா வேலை பார்த்தோம் நாங்கள்லாம் ஒன்றா வேலை பார்த்தோம்.
ஃப்ரெண்டு. ஒன்றா வேலை பார்த்தவங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட ஒன்றா வேலை பார்த்தவங்க.
ம்.
சின்ன வயசுலேருந்து.
ஆமாம், நல்லா கவனிக்கிறாங்க.
ஆமாம்
வந்தோடனே இன்னும் அந்த பாசம்லாம்
ஆமாம்.
என்னைக்கும் மாறாது.
பேட்லாக் டெய்லர் இவங்க.
என்னதே கூட தைச்சாலும் அந்த இதெல்லாம் பழைய இதெல்லாம் மறக்காமல் நல்லா பேசுகிறாங்க அந்த அக்கா.
பேட்லாக் டெய்லரு பேட்லாக் டெய்லரு முழுக்க முழுக்க எனக்கு கம்பெனியில் வேலை வாங்கி அதிகமாக கொடுக்குறது இவங்க தான்.
அவங்க தான்.
பேட்லாக் நைட்டு வேலைக்கு பேட்லாக் தைக்கிறதுக்கு எல்லாம் இவங்க தான் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ நல்லா பரவாயில்ல.
ஆமாம்,
நல்லா பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க.
நல்லா கவனிப்பாங்க, வச்சு கவனிப்பாங்க.
வச்சு செய்வோம்.
நான் அவர் வந்தோன்னே அவரே காமிக்கிறேன் நான். அந்த அண்ணே வரட்டும், வந்தோன்னே.
ஆமாம், அவர் வேறு லெவலில் இருப்பார்.
ஆமாம்.
இப்போ ஒரு ஆள் சிங்கிள் ஆளா டபுள் ஆளா வந்தால் தான் தெரியுமா?
வந்தாதான் தெரியும். சிங்கிளா போயிருக்கிறாரு.
இல்லை பேச்சு பேச்சு இவங்கெல்லாம் எப்படின்னா, ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து பால் வாங்க போயிருக்காங்க. நம்ம காப்பியை குடிச்சிட்டு நம்ம அப்படியே கம்பெனியை காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்களா சார்? சாப்பிட்டு வந்ததுக்கு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க சார். சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம், நம்ம கம்பெனியை போய் சுற்றி பார்க்கலாம். பரவாயில்ல, நல்லா பேசுகிறாங்க அந்த அக்கா.
ம், இவங்க நல்லா பேசுவாங்க.
நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன் இந்த அக்காவை. அப்போ கம்பெனிக்கு வந்திருந்தோம் நம்ம.
ம்.
வந்து பார்த்தோம், நல்லா பேசினாங்க, பரவாயில்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்பெனிக்கு வந்தாச்சு. அந்த அக்கா கூப்பிட்டு போகிறாங்க நம்மளை. எங்கள் வீட்டுக்காரர் வந்துக்கிட்டு இருக்காரு.
வைக்கிற மாதிரி இருக்கும்.
இதான் கம்பெனி. ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம் இந்த கம்பெனிக்கு. அதனால் வேலை இல்லையா அன்னைக்கு, இன்னைக்கு பூரா லீவு. இங்கே பாருங்கள் மிஷின்லாம். நீங்கள் எங்கேனுக்கா உட்காந்து தப்பீங்க?
நான் அந்த பக்கம் தப்பேன், இந்த பக்கம் தப்பேன்.
இது பனியன் தானக்கா?
Thank you.
பனியனு, நூல், பேண்ட்டு. ஏங்க்கா யாருமே இல்லை இன்னைக்கு லீவா, அதனால பூரா போயிட்டாங்க. நல்ல சின்ன கம்பெனி தான் பாருங்கள், அளவான கம்பெனி தான். இங்கே பாருங்கள் எல்லோரும் வேலை பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள் பேண்ட்டு.
அந்த மாதிரி
இது என்னக்கா பிசிறு வெட்டுறீங்களா? ஆ, பிசிறு வெட்டுறீங்க, செக்கிங் பண்ணுறீங்க. சரி, உங்களுக்கு வேலை இருக்குங்கக்கா? உங்களுக்கு இல்லையா?
எங்களுக்கு முடிச்சுட்டு தைச்சு அவங்களுக்கு வேலை. அதனால நாங்கள் ஃப்ரீயாக இருக்கோம்.
சரிங்கக்கா. இங்கே பாருங்கள் எல்லாருமே பண்ணுறாங்க. எல்லாருமே வேலை இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அளவான கம்பெனி தான், நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது.
அம்மா அங்கெல்லாம் கம்பெனி.
அம்மா
அம்மா அம்மா இங்க ஒரு கம்பெனிமா.
இங்கே அந்த அக்காவை காணோம், தெரியல.
ஆமா, பக்கத்துல ஒரு கம்பெனி தெரியுதா?
இந்த அக்கா எப்படி பிசிறு வெட்டுறாங்க பாருங்கள். நானும் வெட்டியிருக்கேன், திருப்பூரில் இருந்தப்போ பிசிறுலாம் வெட்டியிருக்கேன். பொழுது போகாதே வீட்டில் இருக்கும்போது.
ஆமா,
நல்லா ஈஸியாக தான் இருக்கும்.
முடிச்சிட்டிங்களா?
நம்ம அவங்க வேலை பார்க்குற எடுத்தாச்சு. இங்கே இருங்க அக்கா, பக்கத்து கம்பெனியாக
ஆ, அதையும் பார்த்து
ஜன்னல் பக்கமே பார்த்துக்கலாம், பக்கத்து கம்பெனியும் பார்த்துக்கலாம். ஏங்க்கா வேலையும் இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம்.
திருப்பூர்னாலே இப்போல்லாம் டவுன் ஆயிடுச்சுங்க. முதல்ல நல்லா வேலை இருக்கும், இப்போ வேலையே இல்லை சரியாக.
நான் தைக்கிற மாதிரி எடுங்க.
ம் இந்த அக்கா தைக்கிறாங்களாம் பாருங்கள் எப்படி தைக்கிறாங்கன்னு.
நான் தைக்கிற மாதிரி எடுத்து நான் அங்கே போடுங்க.
இங்கே பாருங்க,
போதும், என்ன தைக்கிறேன்.
எப்படிக்கா ஃபாஸ்ட்டாக தைக்கிறீங்க?
அது அப்படியே வந்துடுச்சு.
இங்கே பாருங்க எப்படி தைக்கிறாங்க. இது என்னங்கக்கா?
சும்மா பாக்கெட் மட்டும்.
பாக்கெட் மட்டும், இது வெறும் பாக்கெட் மட்டும். இப்படி சரு சருன்னு கையை விட்டு தைக்கிறாங்க, நம்மளுக்கெல்லாம் பயமாக இருக்கும்.
இந்த மாதிரி பேசுகிறது நாளைக்கு நீங்கள் இதாக இருக்கும்.
ஆ ஆமாங்கக்கா.
அங்கெல்லாம் உங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் எல்லாரும் நாங்கள் செய்வோம்.
நாளைக்கு நீ வீடியோலலாம் வருவீங்க. நாளைக்கு நம்ம டவுன்லோட் பண்ணி போடணும்.
ம் ம்
போட்டோம்னா வரும். அந்த அக்கா தைச்சிட்டாங்க ஆசைக்கு. நல்லா சூப்பராக தைக்கிறாங்க ஃபாஸ்ட்டாக. நம்மளுக்கும் மிஷின்னா என்னன்னே தெரியாது.
எல்லாம் ம் ம்
இருக்குங்கக்கா மிஷினு, இதே மாதிரி வச்சுருக்காரு. இந்த இது மாதிரி இல்லை, இந்த அந்த மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்காரு.
கொஞ்சம் சிங்கிள் மிஷினு. ஆமாம்.
ஆனால் வீட்டில் இந்த மாதிரி கிழிஞ்சு போச்சுன்னா பாப்பாங்க துணி இந்த மாதிரி தான் தப்பார்.
ம் ம்
அது பாடியே சும்மா கிடக்கு.
சரி சரி.
இந்த அப்போ வாங்கி போட்டது கம்பெனி பார்ட்னர் போட்டு கம்பத்தில் வச்சுருந்தாரு, அப்போ வாங்கினது அது அப்படியே கிடக்கு.
ம் ஆமாம், முதல்ல. சரி சரி சரி.
பார்த்தாச்சு, யாரும் இல்லை.
ம்
யாரும் இல்லாத வீட்டில் நுழைஞ்ச மாதிரியே இருக்குது.
ம் ஆமாம்
பூரா இன்றைக்கி வேலை இல்லையா. இந்த அக்காவே இப்போதே மத்தியானம் வரைக்கும் செஞ்சுட்டு எங்கா இப்போதே வீட்டுக்கு போனீங்க.
ஆமாம். ம் ம்
இல்லாட்டி நிறையா ஆள் வேலை செய்வாங்க, வேலையே டவுனாக இருக்கும்.
இல்லைடா, மேலே குப்பை தான் இருக்கு. மேலே குப்பையாக இருக்குடா, ஒன்றுமே இல்லை.
சரி, நம்ம இப்போ கீழே போகலாம்.
சும்மா வேணா போயிட்டு
கம்பெனியெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு.
ஒன்றுமே இல்லை. இந்த காட்டவே இல்லையா?
நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த அக்கா நல்லா காமிச்சாங்க. சரி, பாய் சொல்லிடுங்கக்கா.
பாய்.
நாங்களும் ஊருக்கு கிளம்பியாச்சு. நல்லா பேசுகிறாங்க அந்த அக்கா. அவர் ஹஸ்பண்ட் பாருங்க, அவரும் பார்க்குறாரு. அவர் பார்த்துட்டு பேசிட்டு வந்தது பொழுதே போனது தெரியவே இல்லை. நல்லா பேசினோம். பேசிட்டு இப்போ கிளம்புறோம். லேட் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம் வீட்டுக்கு.
ம், போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு வரேங்க்கா. இப்போ நம்ம அத்தை வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நல்லா நம்ம வீட்டுக்காரு கம்பெனி வேலை செஞ்ச கம்பெனியெல்லாம் பார்த்துட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நல்லா பேசினாங்க. அவங்ககிட்ட பேசுனது பொழுது போனதே தெரியலை. நல்லா பொழுது போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு கிளம்பணும். கோயம்புத்தூருக்கு வந்து நம்ம அளவாக ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டு மறுபடியும் இங்கே தான் வரணும். வந்துட்டு அப்படியே நம்ம கம்பத்துக்கு கிளம்பணும். நம்ம கோயம்புத்தூர் வந்து நாளைக்கு வரைக்கும், நாளைக்கு நைட்டு இங்கே திருப்பூருக்கு மறுபடியும் வரணும். வந்துட்டு மறுநாள் நம்ம கம்பத்துக்கு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம பேக் பண்ணிவிட்டு கோயம்புத்தூருக்கு கிளம்ப வேண்டியதான். மணி வேறு 3 ஆயிடுச்சு. இப்போ கிளம்புனாதே கரெக்டாக இருக்கும். இருட்டாரங்குள்ளே போயிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். Bye friends.